அவர்களுக்கு ஜாக்கிரதையா இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருகிற ஓநாய்கள் அப்படின்னு ஒரு வசனத்தை நான் கேள்விப்பட்டேன். ஆட்டுத்தோலை போத்திட்டு வர ஓநாய் அப்படின்னு இந்த கிரேஸ் பிரீச்சர்ஸை எல்லாருமே சொல்றாங்க, நம்மளெல்லாம் கூட சொல்றாங்க. அப்ப நான் கேட்டேன், ஆண்டவர் உண்மையிலே இது நம்ம யாரையும் ஓநாயின்னு சொல்லக்கூடாது, ஓநாய்னா என்ன ஆடுனா என்னன்னு போது ஆண்டவர் என்ன தெளிவாக காமிச்சார். நீ நம்புகிறதற்கு ஏதுவா இருக்கிற ஆட்கள். இப்ப தம்பி எங்க இருக்காப்புல வாப்பா, ஒரு நல்ல ஜிப்பாவோட வா, நீங்க ஜிப்பாவோட வந்திருக்க போட சொல்லிட்டு வந்திருக்கு, வாங்க வாங்க. இவரை பார்க்கும்போதே ஒரு ஊழியக்காரன் மாதிரி இருக்கான், கையை தட்டுங்க. அப்படியே சாந்த சொரூபி வாப்பா, சாந்த சொரூபியா இருக்கான். இந்த பக்கம் ஒருத்தன் நம்மள மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் வாயான், அராக்கு மாதிரி யார் இருக்கா? முடிய இடிய தூக்கி விட்டுட்டு, தம்பி அங்க வாடா, அந்த ஒருத்தன் வாடா வாடா, டி ஷர்ட்டோட வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா, கீழே பார்த்து வா. இவனை பாருங்க, நீ வேணாம்பா, அவனை தூக்கிட்டு போயிரு, நீ அங்கே உட்காரு உட்காரு உட்காரு, டேய் நீ உட்கார்ற, அடுத்த அடுத்த மீட்டிங்ல பார்ப்போம், நீ அங்க உட்காரு. இவனை பாருங்க. சரி, இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஊழியம் பண்ண வந்திருக்காங்க. யாரு? ரெண்டு பேரும் ஊழியம் பண்ண வந்திருக்காங்க. எவனை பார்த்தா உங்களுக்கு ஆடு மாதிரி தெரியுது? சொல்லுங்க சார். இப்ப உங்களுக்கு ஒரு முக்கியமான வசனத்தை விளக்கிட்டு இருக்கிறேன். நீங்க யாரிடம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். It's very serious matter. இவனை பார்க்கும்போது நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேணாம், ஆளே ஓனாய் மாதிரி தான் இருக்கிறான். இங்கதான் நான் நிக்கிறேன். ஆனா யார் ஆடு மாதிரி இருக்கிறா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்பாய் நான் வாழ்த்துகிறேன். இங்க ஆடு நிக்குது. இவன் அது வந்து பாருங்க, வந்து அப்படி சொல்றாங்க, இவங்க எப்படி பண்றாங்க. இது பார்க்கும்போது ஓநாய் மாதிரி தான் இருக்கு. ஆனா தேவன் இவன்ட்ட ஜாக்கிரதையாருன்னே சொல்லல. ஏன்னா இவன் ஆட்டு தோலைய போத்தலை. இப்ப ஆட்டு தோலை எங்க போத்திருக்காயின்னு பாரு, முத கையை தட்டுங்க, அங்க ஜாக்கிரதையாரு. புரிஞ்சவங்க அல்லேலூயா சொல்லுங்க. ஆட்டு தோலை இவன் போத்தலப்பா, இவன்ட்டே நீ ஜாக்கிரதையா இருக்கணும். இவனை தூரத்துல நீ பார்த்தா கூட வேணாம்னா ஒதுங்கிடுவ, ஆனா இவனை பார்த்தா ஈர்க்கப்படுவ. ஏன்னா இவன்ட்ட தான் ஆடு தெரியுது. என்னப்பா ஃபுல்லா ஆடுதான் போல, ஆடு தெரியுது. அதனால நீங்க எங்கதான் ஜாக்கிரதையா இருக்கணும்?
கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி சொல்லுவோம். போப்பா. ஓ தேங்க்யூப்பா. ஸோ எப்பவுமே செந்தமிழ் கவி பாடும் போது நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அதுதான் ரிலீஜியஸ் அவுட்லுக். இயேசு சொன்னது, தம்முடைய சீஷர்கள் எல்லாம் மீன் பிடிச்சவங்க, அவங்க ரொம்ப கேஷுவலா பேசிக்கிட்டு இருந்தவங்க. எல்லாருமே நான் அப்படின்னு சொல்லல, தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. அதுல ஆடுகள் இருக்கிறார்கள், ஆட்டுத்தோலை போர்த்தியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஏமாற்றுகிறவர்கள் இந்த ஸ்டைலுக்கு வரவே மாட்டான், அந்த ஸ்டைலுக்கு தான் வருவான். ஏன்னா இதுதான் ரிலீஜியஸ் லுக்கு, இதுதான் ஆட்டுக்குட்டியோட தோரணை, இதுதான் ஜனங்களை கவர முடியும். ஆகவே நீங்க எங்க ஜாக்கிரதையா இருக்கணும் தலைவா, நீங்க இங்கதான் ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தருக்கு முன்பாக சொல்லுகிறேன், உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஒருத்தர் வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாதாரணமா ஒரு ஊழியக்காரன் மாதிரியே தெரிலன்னா நீங்க தைரியமா பார்க்கலாம். ஆனா ரொம்ப ஊழியக்காரன் மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே நீங்க கவனிக்கணும். ஏன்னா சோ இந்த வசனத்தின் அர்த்தம் அதுதான். ஆட்டுத்தோல் எங்கே போர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து அங்கே கவனமாயிருங்கள். Where there is a complete religious work. நான் பார்த்துருக்கேங்க, சிலர்லாம் அப்படியே சாந்த சுரூபியா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள சர்ப்பம் இருக்கும், அழிக்காம விட மாட்டேன்டான். That is what inside அந்த ஸ்னேக். அதைத்தான் தேவன் சொல்றார். ஆனா ஜனங்கள்கிட்ட பேசும்போது அப்படி பேசுவாங்க, நாக்குல தேன. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நண்புக்குரியவர்களே, நீங்கள் பகுத்தறிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பைபிள் சொல்லுது. இந்த நூற்றாண்டுல தான் பெரியார் பகுத்தறிவு பேசினாரு. ஆனா எங்க பெரியார் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டார் பகுத்தறிவை. பகுத்தறிவுடையவராயிருங்கள், ஆவிகளை பகுத்தறியுங்கள். ஆட்களை பகுத்தறியுங்கன்னு சொல்லல, ஆவிகளை பகுத்தறியுங்கள். பாவம் செய்கிறவன், குற்றம் சுமத்துகிறவன், ரெண்டு பேர்ல யாரு பிசாசு சொல்லுங்க? பாவம் செய்கிறவன் பாவி, குற்றம் சுமத்துகிறவன் பிசாசு. கையை தட்டு ஒருத்தரவனுக்கு. நீங்க பளிச்சுன்னு கண்டுபிடிங்க, பளிச்சுன்னு கண்டுபிடிங்க. புரியுதா உங்களுக்கு? அங்கதான் டெவில் நிப்பான். எப்பவுமே பாவம் செய்யற இடத்துல டெவில் நிக்கிறதை விட குற்றம் சுமத்துற இடத்துல அவன் நிப்பான். என் அன்புக்குரியவர்களே, ஆகவே இந்த நாட்கள்ல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. இந்த செய்தியை லட்சக்கணக்கான பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி, இது என் அன்புக்குரிய மன்னிக்க, ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அவங்க எல்லாருக்கும் இந்த செய்தி போட்டோம். எங்கே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்கான கண்களை கர்த்தர் திறக்கிறார். கடைசி நாட்கள்ல கர்த்தரை அறிகிற அறிவு சமுத்திரத்துல ஜலம் இருக்கிற மாதிரி இருக்குமா? அதுதான் இந்த நாட்கள். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி சொல்லுவோம்.
ஆகவே கர்த்தர் நல்லவர். சோ தொடர்ந்து இந்த வாரம் நாம் செய்திக்குள்ளாய் கடந்து செல்ல போகிறோம். காட்ஸ் விஸ்டம் ஆன் கிராஸ் என்கிற தலைப்பிலே இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே செய்தி தேவனுடைய வார்த்தையை கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். காட்ஸ் விஸ்டம் ஆன் கிராஸ், சிலுவையிலே தேவனுடைய ஞானம் என்கிற தலைப்பில் பேச விரும்புகிறேன். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கொடுத்த செய்தியிலே வந்து தேவன் பாவமானாரா பாவியானவரா? என் கேள்வி, இந்த ஆர்குமெண்ட்ல என்ன யூஸ் வரப்போகுது, இது எதுக்கு இவ்வளவு நேரம் பேசணும் என்று நினைத்து, இது ஜனங்களுக்கு யூஸ் இல்லைன்னா விட்டுறலாம். ஆனா இதை பேசுறதுனால ஜனங்களுக்கு யூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க பேசணும். எனக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இயேசு கிறிஸ்து பிறப்பை பத்தி வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப பேசியிருக்க மாட்டேன். இயேசுநாதர் செஞ்ச அற்புதத்துல வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப பேசியிருக்க மாட்டேன். ஆனா மேட்ரு சிலுவையில வந்துச்சு. ஆகவே பைபிள் சொல்லுது, பிலிப்பு அதை முன்னிட்டு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணினான் என்கிற வார்த்தைக்கேற்ப சிலுவையில வந்தனால இப்போ உலகம் ஃபுல்லா எங்க திரும்பிருச்சுன்னா சிலுவைக்கு திரும்பிருச்சு. கையை தட்டுங்க. பாவமானாரா பாவியானவரா? இப்பத்தான் ஒரு ஊழியக்காரன் சரியா மக்களை சிலுவைக்கு நேரா திருப்பிட்டான். அப்ப இதை தொடர்ந்து பேசும்போது நீங்கள் வேறு யாருக்கும் பதில் சொல்லுகிறீர்களா? இல்லை. பதில் சொல்லுகிறதா இருந்தாலும் அவர்கள் கேள்விக்கு சொல்லுகிற பதில்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. என் வேலை என்னன்னா சிலுவையை பிரசங்கிக்கிறது தான். ஃபெய்த்தை பேசினாலும் நான் கிராஸுக்கு தான் வருவேன், ஹோலினஸை பேசினாலும் நான் கிராஸுக்கு தான் வருவேன். ஏனென்றால் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் பிரசங்கியாதிருக்கும்படி என் இருதயத்தில் நான் தீர்மானித்தேன். அப்ப மேட்ரு உள்ளே வரும்போது பழம் நழுவி ஆடு மேய்ச்ச மாதிரி ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு வார்த்த மாதிரி ஆச்சு, பதில் சொன்ன மாதிரி ஆச்சு, ஜனங்கள் கண்ணை திறந்த மாதிரி ஆச்சு. So I am so happy to stay in this question. கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை செய்வார். நிறைய பேருக்கு தேவனுடைய அன்பை போன முறை பேசினதை புரிந்து கொண்டார்கள். இப்ப நான் தேவனுடைய ஞானத்தை பேச போகிறேன் இந்த வாரம், சிலுவையிலே தேவனுடைய ஞானம் என்கிற தலைப்பிலே. என் அன்புக்குரியவர்களே, இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எப்பவுமே உங்க சூழ்நிலையை நீங்கள் பிரசங்கம் பண்ணுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு அம்மா தண்ணி மோத வந்துச்சு, டக்குன்னு ஜீவ தண்ணீர்ன்ட்டாரு. ஒருத்தன் ஏசாயா வாசித்துக்கிட்டு இருந்தான். யாரு? காந்தகை மந்திரி. இவன் போய் அதை முன்னிட்டு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணினான். வயல்ல விதைய தூவிட்டு இருந்தான், அதை வச்சு பிரசங்கம் பண்ணாரு.
பறவைலாம் பறந்துகிட்டு இருந்துச்சு, அதை வச்சு பிரசங்கம் பண்ணாரு. உங்கள் சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஜனங்களுக்கு தெளிவு உண்டாக்குவதற்கு. ஆமென் சொல்லுவோம். ஸோ போன முறை பார்த்தோம், கர்த்தர் எவ்வளவாய் வந்து தன்னை பாவமாக்கினாரு, பாவியானாரு என்பது குறித்து நாம் பார்த்தோம். எல்லாம் என்ன சொல்றேன்னா, பாவி ஆகவில்லை, பாவமானார். என்னுடைய கேள்வி மறுபடியும், பாவம் பெருசா பாவி பெருசா? பாவம் தான் பெருசு. என்னை விட மிகப்பெரிய வேலைய நீ தான் சொல்ற. 7th pass ஆகல, ஆனா 8த்துக்கு போயிட்டாருன்ற நீ. ஆனா நான் என்ன சொல்றேன், 8த்துக்கு போனாலே 7th pass பண்ணிட்டு தானே சார் போக முடியும் நான் சொல்றேன். எனக்காக அவர் பாவியானது அவமானம் அல்ல, அது அவருக்கு மகிமை என்று நான் சொல்கிறேன். அந்த மகிமையை இயேசு அனுபவிப்பதற்கு பிசாசு விரும்பவில்லை. அந்த மகிமை இயேசுவுக்கு போக பிசாசு விரும்பவில்லை. ஆகையால் தான் அதை தடுக்கிறான் என்று சொல்கிறேன். இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன் அன்புக்குரியவர்களே, இந்த கேள்விகளில் கூட அவங்களுக்கு நான் சில நண்பர்களோடு பேசுகிறேன். ஆழமான சில நல்ல கருத்தாழமிக்க சில கேள்விகள் அவர்களுக்கு இருக்கிறது. தேவனுடைய தேவத்துவத்தை மறுதளிக்கிறோமா என்கிற கேள்விலாம் நல்ல கேள்வி. ஸோ அது எல்லாவற்றுக்கும் நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். போன வாரம் இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்பட்டது என்கிற கேள்வி. ஸோ இது வந்து பைபிள் ஸ்டடியாக்க விரும்பல, நான் உங்களுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லானதை மட்டும்தான் நான் என்ன செய்கிறேன், பேச விரும்புகிறேன். அடுத்த வாரம் I think கிராஸ்ல இன்னொரு பார்ட்டுக்கு நம்ம போயிடுவோம் நான் நம்புறேன். ஆமேன். நம்முடைய தொடர் செய்தி என்னவென்றால், முந்தின ஆதாம் பின்பு வந்த ஆதாமுக்கு அடையாளமானவன். இன்று என்னுடைய செய்தி, ஏதேன் தோட்டத்தில் சாத்தானால் ஆதாம் ஏமாற்றப்பட்டான், சிலுவையிலே தேவனால் சாத்தான் ஏமாற்றப்பட்டான். கையை தட்டும் போது அவருக்கு ஆமென். அவன் எதை விதைத்தானோ அதையே தேவன் அறுக்க வைத்தார். சிலுவையிலே பிசாசு ஏமாற்றப்பட்டான். அதான் இன்னைக்கு டைட்டில். போற வழியில இந்த வந்து தேவத்துவம் மனிதத்துவம் இதை பற்றி கொஞ்ச நேரம் உங்கள்ட்ட அப்படியே பேசிட்டு நான் சப்ஜெக்ட்ல இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடா நான் எல்லாம் பேச விரும்புகிறேன். என் அன்புக்குரியவர்களே, முந்தின ஆதாம் பிந்தின ஆதாம் இதான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவனுடைய கீழ்ப்படியாமை, ஒருவருடைய கீழ்ப்படிதல். ஒருவனுடைய கீழ்ப்படியாமையின் வல்லமை எப்படி வேலை செய்து, ஒருவருடைய கீழ்ப்படிதல் வல்லமை எப்படி வேலை செய்யுது. இப்போ ஒருத்தன் எப்படி ஏமாற்றப்பட்டான், அவனுக்கு பதிலாக வந்தவர் இந்த ஒருத்தர் எப்படி அவனை ஏமாத்தினார் என்பதை குறித்து நான் பார்க்க போகிறோம்.
5:21.
5:21.
2. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு.
2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும் படிக்கு
பாவம் அறியாத அவரை
பாவம் அறியாத அவரை நமக்காக பாவம் ஆக்கினார்.
நமக்காக பாவமாக்கினார்.
ஆமென் சொல்லுவோம். பாவம் அறியாத என்கிற வார்த்தை அதிலே வருது. மறுபடியும் சொல்லுகிறேன், இயேசு பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர். அவரை நமக்காக தேவன் பாவமாவே ஆக்கினார்.
பாம்பு கொத்தல, விஷம் ஏறல அப்படின்னு அநேகர் சொல்றாங்க. ஆனா பைபிள் சொல்றது அவரே பாம்பாயிட்டாராம். எங்களை வாழ வைக்க வெண்கல சர்ப்பமானீர். பாடுறோம், ஆனா சத்தியத்தை என்ன செய்யற இல்ல, ஏத்துக்கிறது இல்ல. அந்த வெண்கல சர்ப்பம் யாரை குறிக்கிறது? இயேசுவை குறிக்கிறது. இயேசு பாவியாய் மட்டும் ஆகவில்லை, ஒட்டுமொத்த பாவமானார். இயேசு கிறிஸ்து. இந்த இடத்துல ஏன் நான் ஸ்ட்ராங்கா நிக்கிறேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது எப்படி 100% தேவகுமாரனாய் இருந்தாரோ, அப்படியே சிலுவையிலே அவர் தொங்கும் போது என் தேவனே என்று கதறும் போது 100% அவர் மனுஷகுமாரனாய் நின்றார். இயேசு தேவகுமாரன் என்கிற இடத்திலிருந்து பிசாசை ஜெயிக்கவில்லை. இவன் மறுபடி மறுபடி அவர் தேவகுமாரன் தேவகுமாரன் சொன்னார். தேவகுமாரனாய் இருந்து அவர் ஜெயிக்கவில்லை, அவர் ஒரு மனுஷகுமாரனாய் இருந்து ஜெயித்தார். அவர் சொன்னாரு, நான் இப்ப ஜெபம் பண்ணேன்னா என் பிதாட்ட இருந்து எத்தனை லேகியோன் தூதர்கள் வருவார்கள் உனக்கு தெரியாதா? நான் பிதாவோட பிள்ளையா இருந்து ஜெயிக்க வரலடா, உன்னோட அண்ணனா இருந்து இப்ப நான் ஜெயிக்க வந்திருக்கிறேன். தேவத்துவத்தை மறுதளிப்பது என்பது மூடத்தனமான வார்த்தை. தேவன் தேவனா இருந்து ஜெயிக்கணும்னா சிலுவைக்கே வர வேணாமியா, பழைய ஏற்பாட்டிலே ஜெயிச்சிருப்பாரு. மனுஷனா வந்து ஜெயிச்சாரு, அங்கதான் நிக்கிறார் அவரு. ஏன்னா விளையாட்டின் விதி என்னவென்றால், ஒருவன் மல்யுத்தம் பண்ண வேண்டும் என்றால் சட்டத்தின்படி பண்ண வேண்டும், இல்லாவிட்டால் முடிசூட்டப்படான். நாம் பொருளை ஏமாத்தி வாங்கினது யார்கிட்ட? மனுஷன்ட்ட. தேவன் குறுக்க வந்தா உங்களுக்கு எனக்கு பேச்சு கிடையாது. நீங்க மீறி வந்தீங்க, நீங்க அநீதி பண்றீங்க. மனிதன் என்கிட்ட இருந்து நான் வாங்கினேன், முடிஞ்ச மனிதன் என்கிட்ட இருந்து வாங்கட்டும். கையை தட்டு. இதோ உம்முடைய சித்தத்தின்படி செய்ய வருகிறேன் என்று களமிறங்கினார் இயேசு. 100% son of man, மனுக்குமாரனாய் நின்று ஜெயித்தார். அங்கேதான் அவருக்கு மகிமையே நிக்குது. இதுல தேவகுமாரன் நீங்க சொல்றனால தேவனுக்கு மகிமை கூடல சார், தேவனுக்கு மகிமை குறையுது. அவர் மனுஷகுமாரனா நின்னு நம்ம சார்பில் ரெப்ரசன்டேட்டிவா நின்னு கை தட்டுங்க சார். அவர் 100% மனிதனானார். என் தேவனே என்று சொல்லும் போது 100% மனிதனானார். என் ஃப்ரெண்டு சொன்னா, டே அவருக்குள்ள என்னதான் பாவத்தை சுமந்தாலும் அவருக்குள்ள ஒரு பரிசுத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சுடா. நான் சொன்னேன், ச்சே, என்ன பாசம் இயேசுனார் மேல நீ வச்சிருக்கிற. டே நீ கும்பிடுற அதே இயேசு தானே நானும் கும்பிடுறேன், நீ சொன்ன மாதிரியே இருந்தா நல்லா தாண்டா இருக்கும். உன் கணக்குப்படி நான் ஏத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ. இதே கேட்க மாட்டேங்குது. ஏத்துக்கிற எப்படி ஏத்துக்கிறேன்னு கேக்குது. ஏத்துக்கிட்டா என்ன நடக்குது தெரியுமா? நீங்கள் திருத்துவத்தில் இயேசுவை உயர்த்துகிறேன் என்று சொல்லி ஒரு நீதிமானை பிதா தண்டித்ததினால் பிதா அநீதியானவர் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். கையத்தட்டு. உன் கணக்குப்படி இயேசு நல்லவர்னா நல்லவர் எப்படி பிதா அடிக்கலாம்? அப்ப பிதா நீதி இல்லாதவரா? திருத்துவத்துல இன்னொரு ஆள் எப்படி நீ கோல் போட போச்சு? பிதாவை எப்படி நீ குறைச்சு பேச போச்சு? இயேசுவை உயர்த்துகிறேன் என்று சொல்லிட்டு எங்க கை வைக்கிறாங்க? பிதாவுடைய நீதியில கை வைக்கிறான். அப்ப பிதா இயேசுவை முற்றிலும் கைவிட வேண்டும் என்றால் இயேசுவினிடத்தில் முற்றிலும் நீதி இல்லாமல் இருக்க வேண்டும். இப்ப பிதாவும் நீதி உள்ளவர் ஆயிடுச்சு. என் கணக்குப்படி அவருக்கு மகிமை குறையல, இவர் எனக்காண்டி இப்படி ஆனனால இவருக்கு மகிமை குறையல. திருத்துவத்துல எதையுமே நான் என்ன செய்யல, டேமேஜ் பண்ணல. நடந்த சம்பவம் ரெண்டு பேரையும் தூக்கி மேல நிப்பாட்டிருச்சு. ஆனா நீ சொல்றது இயேசுவை தூக்குறேன்னு சொல்லி பிதாவை நீ இறக்குறியே. ஒரு நீதிமான் தண்டிக்கப்படுவான் என்றால் அப்ப பிதா வந்து என்ன செய்யறாரு? அப்ப என்ன கணக்குனா, பிதா கிட்ட போனா கெட்டவனா இருந்தா நேசிப்பாரு, நல்லவன்லாம் போட்டு தாக்கிடுவாரு. என்ன நல்லவர் தான் போட்டிருக்காரு உங்க கணக்குப்படி. நான் என்ன சொல்றேன், இயேசு சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக தேவன், சுவிசேஷம் என்றால் என்ன? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். என்கிட்ட சொன்னா ஒருத்தன், மாம்சத்துல இருந்தார்ரா, ஆனா பாவ மாம்சத்துல. நான் சொல்றேன், பிறக்கும் போது மாம்சத்துல பாவம் இல்லை, எந்த இடத்துலயும் பாவம் இல்லை. ஆனா சிலுவையில அவர் பாவ அந்த மாம்சம் என்னவாச்சு? இல்ல, மாம்சம் இருந்துச்சு, பாவம் இல்லைன்றா. நான் சொல்லலடா, பைபிள் சொல்லுது. ரோமர் சொல்லுது 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தன் சொந்த குமாரனை பாவத்தை போக்கும் பலியாகவும் பாவ மாம்சத்தின் சாயலாகவும் அனுப்பினார். மாம்சம் என்று சொல்லவில்லை, பாவ மாம்சம், பாவ மாம்சம், பாவ மாம்சத்தின் சாயலாகவும் அனுப்பினார்.
இதெல்லாம் நீங்க எத்தனை பேர் பார்க்குறீங்க அவருக்கு பேரை கெடுக்குதுன்னு? அவர் மகிமை குறையுதா? ஒரு கதை சொல்றேன். ஒரு அப்பா ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறாரு. அவருக்கு 2 பசங்க 2 பிள்ளைங்க இருக்கு. இந்த பசங்கள ஒருத்தன் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்றாரு, டே கொஞ்ச நாள் ஒரு புது மேனேஜர் வந்துட்டாரு, அவன் ஒரு சின்ன பையன் தான், ஆனா டெய்லி உங்க அப்பாவை கூப்பிட்டு அந்த கேள்வி கேட்கிறான்டா, அவமானம் புடுங்கி திங்கிற மாதிரி உங்க அப்பா தினந்தோறும் அவன்கிட்ட எல்லாரும் முன்னாடி திட்டு வாங்குறாரு, அவமானப்படுறாரா, அவனால நிந்திக்கப்படுறாரா, கேவலப்படுறாரு. நாங்கெல்லாம் சொன்னோம், இப்படி அவமானப்பட்டு எதுக்கு இங்கே வேலை பார்க்கணும், நீங்க போயிட வேண்டியதுன்னு சொன்னப்போ அவர் சொன்னாரு, நான் போயிட்டா என் பிள்ளைகளை யார் பார்க்கறது என்று சொல்லி உங்க அப்பா அவளத்தையும் சகிச்சுட்டு உனக்காண்டி அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு அப்பா. இன்னொரு அப்பா அவர் சொல்றாரு, இதே மாதிரி அவர் திட்டு வாங்கும்போது சொல்லிங்க பாரு, என் பிள்ளைக்காண்டி நான் வேலை பார்க்க வந்திருக்கேன், அதுக்காண்டி எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, என் தேவத்துவம், அதை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு அதுதான் முக்கியம், வேலை இருந்தா இருக்கு, இல்லாட்டி போயா அப்படின்னு வெளியே வந்துடுறாரு. ரெண்டு அப்பால எந்த அப்பா நல்ல அப்பா? என்னுடைய தேவத்துவம் முக்கியம் என்று என் இயேசு நினைக்கல. அந்த தேவத்துவத்தையே கலட்டி வச்சுட்டு மனுஷனா நின்னாரு. இது எங்க அப்பாவுக்கு அசிங்கமே இல்லை, எங்க அப்பாவுக்கு மகிமை. இதை நான் சொல்லல, இயேசு சொன்னார். இதோ மனுஷகுமாரன் மகிமைப்படும் வேளை வந்தது. அடுத்த வசனம் சொல்ல, கோதுமை மணியானது மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். என் தகப்பன் எனக்காய் அவமானப்பட்டார், நிந்திக்கப்பட்டார், பாவ மாம்சத்தின் சாயலானார், 100% பாவியானார், 100% பாவமானார். பிதா அவரை கைவிட்டார். சொன்ன இல்லடா பாவம் சுத்திருச்சு, ஆனா உள்ள பாவம் இல்லைன்றான். திரும்ப சுத்திருச்சு, அதனால தேவனுக்கு கண்ணு மறைச்சிருச்சுன்றான். இன்னொருத்தர் சொல்றான் பாவமானார்னா அந்த பாவம் இல்லைங்க. ஒரு ஊழியக்கார் சொல்றார் சார், என்ன சொல்றாருன்னா, ஐயோ பாவமானாரா அப்படி வராங்க சார். சார் என்ன சார் செய்ய, இவன் கூட எந்த மொழியில சார் நம்ம பேசுறது? பாவமானார்னா ஐயோ பாவம் அப்படி பாவமானாரு. இது கூட இவருக்கு புரியவில்லை. கீழே கொடுக்குறேன் கமெண்ட். அதான் முத டிபேட்டுக்கு கொண்டு வந்தது. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு புரியுதா? அது போதும். கர்த்தர் நல்லவர். தேவன் என்ன செய்யறாரு? தன்னுடைய, அது நல்லா கவனிங்க, 100% மனிதனாக சிலுவையிலே தொங்கினார். அங்கேதான் இயேசு ஜெயிச்சார், ஜெயிச்சார். இப்படி ஒரு கைவிடப்பட்ட பாவியா இருந்தார். அந்தகாரம் சூழ்ந்துச்சுல, நல்லா கவனிங்க. இயேசு இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று ஜெபித்தார் என்பது மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் என்ற 4 அதிகாரங்கள்ல, 4 புத்தகங்கள்ல வருது. ஆனா மார்க்ல அவர் அப்படி ஜெபிக்கல. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் அவர் ஜெபிக்கல. அந்த மணி நேரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும். கையை தட்டுங்க அவருக்கு. ஆமென். எங்க இருக்கு அந்த வசனம்? வாசிங்க. மார்க் 14:35. இந்த வசனத்தை புரிந்து கொண்டால் கிறிஸ்து எப்படி ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் the humanity எப்படி போய் நின்னார்னு உங்களுக்கு தெரியும். அவர் மேல உங்களுக்கு இருக்கிற அன்பு மரியாதையும் கூடிரும் சார். வாசிப்போம்.
சற்று அப்புறம் போய், தரையிலே விழுந்து,
சற்று அப்புறம் போய், நல்லா கவனிங்க, அவர் என்ன ஜெபம் பண்ணார் பாருங்க. கெத்செமனேயில தரையிலே விழுந்து, அந்த வேளை,
அந்த வேளை தம்மை விட்டு நீங்கி போக கூடுமானா,
that hour, எந்த வேளை சொல்லுங்க? சிலுவையின் அடிக்கு தேவன் பயந்தாரா? உங்களை யாராவது சொல்ல முடியுமா அடிக்கு பயந்தாருன்னு? பவுல் சொல்றான், ஒன்று குறை 5 முறை, ஒன்று குறைய 40 அடிகள் 5 முறை அடிக்கப்பட்டேன், இவைகளை இன்னும் விரும்புகிறேன். பவுல் விரும்புகிற போது இயேசும் பயந்திருப்பாரா? பவுலே பயப்படாத போது இயேசு பயந்திருப்பாரா? இயேசு அடிகளுக்கு பயந்தாரா? இயேசு வியாதிகளுக்கு பயந்தாரா? இயேசு இல்லை பாவத்திற்கு பயந்தார். எதற்கு பயந்தாரு? பிதாவால் கைவிடப்படுகிற அந்த நேரத்திற்கு பயந்தார். நீங்க எல்லாரும் என்ன கைவிட்டாலும் கர்த்தர் என் கூட இருக்கிறாரா என்று தைரியமா இருந்தவர், பிதாவால் கைவிடப்படுகிற ஒரு நேரம் ஒன்று இருக்கிறது. அந்த நேரம் தேவ குமாரனா நிக்க முடியாது, மனுஷ குமாரனா தான் நிக்கணும். அந்த மனுஷ குமாரனா தான் நிக்கணும். அங்க அப்பான் உறவு கொள்ள முடியாது. அங்கே பரலோகத்தின் எந்த உதவியும் அவருக்கு கிடைக்காது. எனக்காக தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் எனக்காக அடிமை என்று ரூபம் எடுத்து பிதாவுக்கு முன்பாய் கைவிடப்பட்டவராய் நின்றார். மனுஷகுமாரனாய் நின்றார்.
பரலோகத்தின் உதவி சற்றும் இல்லாமல் நின்றார். எங்களுடைய காவலாளாய் நின்றார், எங்கள் தலைவனாய் நின்றார், மனுக்குலத்தின் ரெப்ரசன்டேட்டிவாய் நின்றார். மாம்சத்தில் வந்த இயேசுவை மறுதலிக்கிறவர்களை அந்தி கிறிஸ்து. அந்தி கிறிஸ்து யாரு? தேவன் மாம்சத்துல வந்தார் பாருங்க, அந்த மாம்சத்திலிருந்து ஜெயிச்சார்னு சொல்லாம இங்க பிசாசு தோத்த உடனே என்ன சொல்றான்? அவர் தேவகுமாரனியா, அவர் தேவகுமாரனியா, எப்படி குழப்புறான் பாருங்க. இதுக்கு 10 ஊழியக்காரர்கள் வக்காலத்து, அவர் தேவகுமாரன். அவன் தோத்து போனனால அவர் தேவகுமாரன் தேவகுமாரன் கல்லாட்டுன்றான். ஆனா அவர் தேவகுமாரனா இருந்தா ஜெயிச்சாரு, மனுஷகுமாரனா இருந்து ஜெயிச்சாரு. தேவனுடைய மகிமையை குறைக்கிறீர்கள் சொல்றேன். அவரை தேவகுமாரன் தேவகுமாரன் சொல்லிட்டு எப்படி தெரியுமா இருக்கு? நீ அவர் பையன் அதனால சப்போர்ட் பண்ணிட்டாரு, இது அவருக்கு கூட்டுதா குறைக்குதா? ஏன் சார் ஒரு ஆள் உசுரை கொடுத்து ஜெயிச்சிருக்காரு, நீ எப்படி அவரை தேவகுமாரன் சொல்லி இந்த இடத்துல மனுஷகுமாரன் நிக்கிறாரு. அதைத்தான் யோவான் சொல்றார், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் அந்தி கிறிஸ்துவின் ஆவியா இருக்கிறது. Spirit, anti Christ spirit. ஆனா பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? இயேசுவை தூக்குற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணி அது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இயேசுவோடைய ஒட்டுமொத்த மகிமை எங்க தெரியுமா நிக்குது? சிலுவையில தனியா நின்னார் பாருங்க. ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, அந்த வசனத்தை வாசிப்போம். யோவான் 12:23-24 வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது.
ம் ம் ம்
மெய்யாகவே மெய்யாகவே நான் மகிமைப்படும்படியான வேளை.
மனுஷகுமாரன் புரியுதா உங்களுக்கு? எது மகிமை? செத்தவனை உயிரோட எழுப்பினாரு, அதை மகிமைன்னு சொன்னாரா? சொல்லுங்க. இல்ல தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினாரே, அதே மகிமைன்னாரா? இதெல்லாம் எனக்கு மகிமை இல்லடா. எனக்கு மகிமை என்ன தெரியுமா? உனக்காண்டி நான் சிலுவையில தொங்க போறேன், அதான் மகிமை. இயேசு சொன்னார், மனுஷகுமாரன், அண்டர்லைன் the word, தேவகுமாரன் அல்ல. கையை தட்டுங்க. இங்க பாருங்க சார், நீங்க பரலோகத்துல போகும்போது நீங்க கூனி குறுகி போக வேண்டியதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு பிச்சை வாங்கிட்டு போன மாதிரி போக வேண்டியதில்லை. தைரியமா பிதாட்ட சொல்லலாம், ஐயா எங்கால ஒருத்தர் ஜெயிச்சுட்டாரியா, அதனால நாங்க உள்ள வரோம்யா. கையை தட்டுங்கயா. ஆமே, எங்க ரெப்ரசன்டேட்டிவ் ஜெயிச்சிருக்காரியா, அதனால நாங்க வரோம்யா. அப்படி வாங்கயா உள்ள. இயேசு சொல்ற, வாங்கப்பா வாங்கப்பா, நம்ம பிள்ளைகளாம் வாங்கப்பா. இன்னைக்கும் பரலோகத்துல தேவகுமாரனா அவர் உட்காரல. தேவகுமாரனா இருப்பார் என்றால் கைகளிலே காயங்கள் இருக்காது. இன்னைக்கு அவரு மனுஷகுமாரனா தான் இருக்காருங்க.
பிரதான ஆசாரியனா இருக்கிறாரு, ரெப்ரசன்டேட்டிவ், நம்முடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்காரு. இதுதான் பிதாவோட திட்டம். என்னன்னா, தான் சொந்த பிள்ளைய மனிதர்களோடு இணைத்தார். அந்த திருத்துவத்துல ஒரு பகுதிக்குள்ள ஒட்டுமொத்த உலகத்தையும் கொண்டு வந்து குமாரன் இடத்துல சேர்த்துட்டாரு. இனி ஒன்னை என்னை அவரு அழிக்கணும்னா திருத்துவத்துல ஒரு பார்ட்டே அழிச்சாகணும். அதனால நீங்க நம்பலாம், திருத்துவம் இருக்கிற வரைக்கும் நம்ம இருப்போம். Yes, even the heavenly Father will not damage you. If he try to do it அப்படின்னா he will damage the Trinity. அந்த இடத்துல உன்னை கொண்டு வந்து இணைச்சிட்டாரு. எப்படி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விஐபி யாரு? பிள்ளை. பிதா பரிசுத்த ஆவியானவருக்கு ஹீப்ருல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஃபெமினைன் ஜெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்ணு கொடுக்க வேண்டிய ஜெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிதாவுக்கும் தகப்பனை போல இருக்கிற பிதாவுக்கும் தாயை போல இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கும் இடையில விஐபி யார் தெரியுமா? இயேசுவும் இயேசுவுக்குள்ளாய் நாமும் பிதாவுக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே. அந்த இடத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பாவம் செஞ்சு சிலுவைக்குள்ள இல்ல, சிலுவையெல்லாம் யோசிக்காமலே சொல்றார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே திருத்துவத்தில் இருக்கும் போதே நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்குறித்தார். Whether you fall in sin or not, we are in Christ. கையத்தட்டு. Woo! Amen.